பெருமரியாதைக்குரிய திருவாளர் அறிவு நாணயம் அவர்களுக்காகத்தான் இந்த காணொலி. அண்ணன் Rajiv Gandhi அவர்கள்ட்ட சில கேள்விகள் இருக்கு. நேற்றைய தினம் news 18 விவாதத்துல seeman ஐ விஜயை மறைமுகமாக விமர்சிக்கிறாரா முதல்வர், இதுதான் விவாத தலைப்பு. அந்த விவாத தலைப்புக்கு யார் யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அக்கா Fathima Farhana அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தாங்க. திமுக சார்பாக அறிவு நாணயம் பெயிண்டர் Rajiv Gandhi அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தாங்க. விசிக சார்பாக சிந்தனை செல்வன் அவர்களும், பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஐயநாதன் அவர்களும், பத்திரிகையாளர் ஜென்ராமும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. பொதுவாக ஒரு விவாதம் அப்படின்னா அந்த கருத்தை வலியுறுத்துகிற இருவர் ஒரு பகுதியிலையும், அந்த கருத்தை எதிர்க்கிற இருவர் இன்னொரு பகுதியிலையும் இருப்பாங்க. ஆனா நேற்றைய தினம் நடந்த விவாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெரியாரை மையப்படுத்தி நடந்துச்சு. அந்த தலைப்பு அப்படி இருந்தாலும் விவாதம்ங்கிறது பெரியாரை மையப்படுத்தி நடந்துச்சு. அப்படி பெரியாரை மையப்படுத்தி நடக்கும்போது 4 பேர் பெரியாரிய ஆதரவாளர்களாகவும் ஒரே ஒரு ஆள் பெரியாரிய எதிர்ப்பாளராகவும் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. இதுவே முதல்ல வந்து தவறான வாதம். இப்ப சமீப காலமாக நடக்கக்கூடிய எல்லா விவாதங்கள்லையுமே நாம் தமிழர் கட்சி சார்பாக போறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஆள் தனியாகவும் நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் 4-5 பேர் அப்படியே மொத்தமா உட்கார வச்சுதான் விவாதங்களை எல்லா தொலைக்காட்சிகளுமே முன்னெடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் நேற்றைய விவாதமும் நடந்திருக்கு. அப்படி நேற்றைய விவாதத்துல அக்கா Fathima Farhana அவர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. பெரியார் குறித்தான சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதற்கு அறிவு நாணயம் Rajiv Gandhi அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் வாட்ஸ்அப் வதந்தி, இதெல்லாம் பொய் அப்படின்றாங்க. அதுல குறிப்பா நான் சொல்லணும் அப்படின்னா, அக்கா Fathima Farhana அவர்கள் சொன்னாங்க, பெரியார் இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தது, மலத்துல சாணில கால் வைக்க பயந்து மலத்துல கால் வச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த மைனாரிட்டி தலையங்கத்துல சொன்னாரா இல்லையா அப்படின்னு அக்கா வந்து கேள்வி எழுப்புறாங்க. உடனே அதற்கு Rajiv Gandhi என்ன சொன்னாரு அப்படின்னா, இல்ல, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வாட்ஸ்அப் வதந்தி அப்படின்னாரு. பெருமரியாதைக்குரிய பெரியாரியவாதின்னு சொல்லிக்கக்கூடிய Rajiv Gandhi கிட்ட கட்டாயம் ஆனைமுத்து அவர்களுடைய தொகுப்புகள் இருக்கும், ஈவேரா சிந்தனைகள் அந்த புத்தகம் கட்டாயம் இருக்கும். அந்த புத்தகத்துல சமுதாயம் அப்படிங்கிற ஒரு பகுதியில 21வது கட்டுரையாக மைனாரிட்டி சமுதாயம், மைனாரிட்டி சமுதாயம்னு ஐயா ஈவேரா, பெருமரியாதைக்குரிய ஈவேரா அவர்கள் எழுதிய அந்த தலையங்கம் இருக்கு. 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 1962. இதுல பெரியார் சொல்லியிருக்காரு, பார்ப்பான்களுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், பார்ப்பான்களுக்கு பயந்தும் முஸ்லீம்களுக்கு அதிக இடம் கொடுத்து வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இது சாணியை மிதிக்க அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைத்ததற்கு, மலத்தின் மீது காலை வைத்த பழமொழியாக முடிந்தது அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனைமுத்து தொகுப்புகள்ல இருக்கு. எடுத்து அண்ணன் பெருமரியாதைக்குரிய பெயிண்டர் கான்ட்ராக்டர் Rajiv Gandhi அவர்கள் எடுத்து படிக்கணும்னு நான் சொல்றேன். அதுலயும் குறிப்பா இன்னொரு விஷயத்தையும் பெரியார் சொல்றாரு, மைனாரிட்டிக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம் என்னும் குழந்தையைத்தான் ஈனும் பெரியார் சொல்லியிருக்காரு. அதுல மைனாரிட்டின்னு ஆரம்பிக்கும் போதே பெரியார் எப்படி ஆரம்பிக்கிறார்னா, இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர் முஸ்லீம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரஸாலும் மற்றும் இவர்களுக்கு நீதி அல்லது தனி சலுகைகளை இன்றுள்ள ஆட்சி காட்டு வந்த காரணத்தினாலும் மேலும் இவர்களது செல்வாக்கு காரணமாய் புத்திசாலித்தனமான திறமையான தகுதியுள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கு இடம் கொடுத்ததினாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள் மனிதத்தன்மை பெறாமலுமே போய்விட்டார்கள். இப்ப என்ன கேள்வினா, நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள்னா இப்ப இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுடைய மக்களா இல்லையா? இயற்கையா இப்ப இஸ்லாமியர்கள் இந்த மண்ணுல இருந்து எங்க இருந்து வந்தவங்க? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இதுல இதை Rajiv Gandhi வந்து பொய், முழுக்க முழுக்க பொய்ன்றாரு. உண்மையிலேயே Rajiv Gandhi முதல்ல போய் பெரியாரை படிக்கணும். உண்மையிலேயே Rajiv Gandhi அவர்கள் போய் பெரியாரை படிக்கிறதுக்கு கட்டாயம் நீங்க போய் படிக்கணும். முதல்ல பெரியார் என்ன சொன்னாருன்னே தெரியாம விவாதத்துக்கு வந்து உட்காருறீங்க பெரியார் ஆதரிச்சுட்டு. நீங்க ஒரு ஆதாரம் கேக்குறீங்க, உங்க ஆதாரத்தை கொடுக்குறாங்க, இல்லைன்றீங்க. புத்தகத்துல இருக்குங்க, எந்த புத்தகத்துல இருக்குன்னு கேட்டீங்க. நாங்க சொல்லிட்டோம் ஈவேரா சிந்தனைகள்னு சொல்லிட்டு ஆனைமுத்து தொகுப்புடைய ஆனைமுத்து தொகுப்புல இருக்கு. பக்க எண் கூட உங்களுக்கு நான் சொல்றேன், 46வது பக்கத்துல இருக்கு. 46வது பக்கத்துல 21வது கட்டுரையா மைனாரிட்டி சமுதாயம்னு இருக்கு. அந்த கட்டுரை முழுக்க முழுக்க பார்ப்பன வெறுப்பை விட இஸ்லாமிய வெறுப்பு அதிகம் நிறைந்ததாகவே அந்த கட்டுரை இருக்கு. என்னன்னா Rajiv Gandhi அவர்கள் படிச்சுட்டு ஒருவேளை அப்படி அதுல எந்த வார்த்தையுமே எழுதலைன்னா Rajiv Gandhi அதை மறுக்கட்டும். அடுத்து அக்கா அவர்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, 4 எதிரிகள் அப்படின்னு வந்து பெரியார் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லவே இல்லை, பொய்யுங்க அப்படின்னு சொல்லி Rajiv Gandhi அவர்கள் மறுத்திருந்தார். பெரியாருடைய பிறந்த நாள் செய்திகள், இதுவும் அதே ஆனைமுத்து தொகுப்புல தான். பெரியாருடைய பிறந்த நாள் செய்திகள்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதுல 2வது கட்டுரையாவே இருக்கு, சதியை முறியடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் எழுதினது. அது எந்த பக்கத்துல இருக்கு அப்படின்னு நான் Rajiv Gandhi சொன்னோம்னா 1950 ஈவேரா சிந்தனைகள்ல 1950 ஐயா ஆனைமுத்து அவர்கள் தொகுத்த தொகுப்பு 1950 இரண்டாவது கட்டுரையாக இருக்கு, சதியை முறியடிப்போம்னு இருக்கு. அதுல பெரியார் சொல்றாரு, மற்றும் நமக்கு இன்று மற்றொரு புதிய தொல்லை ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன தொல்லை என்றால், இதுவரை நாம் பார்ப்பன தொல்லைக்கு பரிகாரம் தேடும் பணியில் முனைந்து இருந்தோம். இப்போது நாம் பார்ப்பனர் மாத்திரமல்லாமல் முஸ்லிம்களுடையவும் கிறிஸ்தவர்களுடையவும் தொல்லையை சமாளிக்க பரிகாரம் தேட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இத்தொல்லையை சுலபமான தொல்லை என்று கருதிவிட முடியாது, கஷ்டமான தொல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் பெரியார் சொல்லியிருக்காரு. அதே பெரியார் சொல்றாரு, ஆதலால் நாம் இன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் ஆக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த 4 கூட்டங்கள் குழுக்கள் இருக்கின்றன அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கார். இதுவும் அதே ஈவேரா சிந்தனைகள் ஆனைமுத்து தொகுப்புகள்ல தான் இருக்கு. எனக்கு நல்லா நினைவு இருக்கு. நான் Rajiv Gandhi அவர்கள் கட்சியில இருக்கும்போது, நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது, நான் Rajiv Gandhi அவர்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்டபோது நான் Rajiv Gandhi அவர்கள் சொன்னாங்க, ஆனைமுத்து அவர்களுடைய தொகுப்புகளை படிங்க, அதுல பெரியார் குறித்து நீங்க நிறைய தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் Rajiv Gandhi அவர்கள் சொன்னாங்க. நான் எனக்கு அப்பதான் முதல் முதல்ல ஆனைமுத்து தொகுப்புன்னு ஒரு புத்தகம் இருக்குன்னு, ஆனைமுத்து வந்து பெரியார் குறித்து தொகுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை. நான் அரசியலுக்கு வந்து மிக ரொம்ப புதிதது. அந்த காலகட்டத்துல தான் Rajiv Gandhi அவர்கள் எனக்கு அந்த புத்தகத்தை சொன்னாங்க. எனக்கு எந்த புத்தகத்தை நீங்கள் பரிந்துரைத்தீர்களோ அதே புத்தகத்தை வைத்து தான் நான் எனக்கு உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு எந்த புத்தகத்தை நீங்க படிங்கன்னு என்கிட்ட நீங்க சொன்னீங்களோ, இந்த புத்தகத்தை படிங்கம்மா, இதுல பெரியாரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் நீங்க சொன்னீங்களோ, அதே புத்தகத்திலிருந்து எடுத்து தான் உங்களுக்கு நாங்க அந்த ஆதாரத்தை தர்றோம். என்ன படி அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்த Rajiv Gandhi அவர்கள் நீங்கள் ஏன் அந்த புத்தகத்தை படிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இதுல இருந்து Rajiv Gandhi அவர்கள் மேலோட்டமாகத்தான் ஒன்றை பார்ப்பாரே தவிர அதை படித்து அதை தெளிவாக எந்த ஒரு கருத்தையும் எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம், பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்தீங்க அப்படின்னு அக்கா ஃபர்ஹானா அவர்கள் அதுல ஒரு கருத்தை சொல்றாங்க. உடனே விசிகாவுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்னாங்க, எலக்டோரல் சிஸ்டம்னாலே என்னன்னு தெரியாதவங்ககிட்ட நான் என்ன பேசுறது அப்படின்னு சொன்னாங்க. பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னதுக்கு எலக்டோரல் சிஸ்டம்க்கு நீங்க போறீங்க. இப்ப எலக்டோரல் சிஸ்டம் படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றது தப்புன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை, நாங்களும் எந்த இடத்துலையும் ஒரு கூட்டணி வைக்கிறது தப்புன்னு சொல்லலை. ஆனா பிஜேபியோடு கூட்டணி வச்சிருக்கீங்க பாருங்க, அதை தான் நாங்க தப்புன்னு சொல்றோம். பார்க்கக்கூடிய எல்லாரையும் யார் யாரெல்லாம் உங்களுடைய கருத்துக்கு உங்களுடைய கூட்டணிக்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாரையும் பிஜேபி பிஜேபி பி டீம் சங்கி சங்கின்னு முத்திரை குத்தக்கூடிய நீங்களே ஒரு காலகட்டத்தில் பிஜேபியோடு கூட்டணியில் இருந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்றோம். அன்றைக்கும் பெரியாரை எதிர்த்தவர்கள் தான் பாஜகவினர். அன்றைக்கு மட்டும் எந்த முகத்தோடு நீங்க பாஜகவோடு நின்றீங்க அப்படிங்கிறதான் என் கேள்வி. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 2001 காலகட்டத்தில் முதல் முறையாக விசிகா எம்எல்ஏவை பெற்றுச்சு அப்படின்னா அது 2001 காலகட்டத்தில் தான். அப்பதான் அவங்க தேர்தலில் போட்டிடுறாங்க. அந்த போட்டியிடும் போது அவங்க திமுகவோட கூட்டணியில இருந்தாங்க. திமுக யாரோட கூட்டணியில இருந்தாங்கன்னா பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க. நீங்க எம்எல்ஏவான அதே காலகட்டத்துல தான் பாஜகவும் இங்க 4 எம்எல்ஏக்களை பெற்றுச்சு. அதே காலகட்டம் 2001ல இருந்து 2004 வரைக்கும் அந்த கூட்டணியில தான் நீங்க அங்க வகிச்சீங்க. அதுல 2002ல மிக குறிப்பாக சொல்லணும்னா 2002ல குஜராத் படுகொலையில 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அப்ப கொல்லப்பட்டாங்க. அப்பொழுதும் நீங்கள் கூட்டணியில இருந்தீங்க. அப்ப நீங்க கூட்டணியில இருந்து வெளியே வரல, குறைந்தபட்ச அறிக்கை கூட நீங்க வெளியிடல, குறைந்தபட்ச கண்டனத்தை கூட நீங்க தெரிவிக்கல. அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த போதும் நீங்கள் யாருமே விசிகாவில் இருக்கிற யாருமே அந்த கூட்டணியை விட்டு வெளியே வரல. 2004 நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு எம்பி சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிமுக கூட்டணிக்கு போனீங்க. இதுதான் வரலாறு. அப்ப நீங்க வந்துட்டு பாஜகவுடைய பி டீம் உங்களை ஹச்ராஜா பாராட்டுறாருங்க அப்படின்றீங்க. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பெருமரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், எஸ்பி சேகர் அவர்கள் அவர்களுடைய தந்தையுடைய பெயரை மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கு வைக்க சொல்றாங்க, அவங்க வசிக்கக்கூடிய அந்த ஏரியாவுக்கு வைக்க சொல்றாங்க. அதற்கு பெருமரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எஸ்பி சேகருடைய உத்தரவை என்னால் மீற முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே உங்களுக்கு துணிவு இருந்துச்சு அப்படின்னா நீங்க முதல்ல எதிர்த்திருக்க வேண்டியது ஐயா ஸ்டாலின் அவர்களைத்தான். எஸ்வி சேகருடைய தந்தை யாரு? யாருங்க எஸ்வி சேகருடைய தந்தை யாரு? அவருடைய தந்தை என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, சமூக சீர்திருத்தவாதி செம்மலா? எதற்காக அவருடைய பெயரை வந்து நீங்க இந்த ஏரியாவுக்கு வைக்கிறேன்னு கேள்வி எழுப்பியிருக்கணும். அந்த கேள்வி எழுப்பல. அதே போல பெருமரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவருடைய சிலையை திறந்து வைப்பதற்கு வந்தது வெங்கையா நாயுடு. அப்பொழுதும் எதற்குங்க கருணாநிதி அவர்களுடைய சிலையை திறப்பதற்காக எதுக்கு வெங்கையா நாயுடுவை கூப்பிடுறீங்கன்னு நீங்க யாரும் கேள்வி எழுப்பல. கூட்டணி கட்சியில ஒரு தோழமை சுட்டுதல் கூட நீங்க செய்யல. அதே போல பெருமரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்களுடைய நாணயத்தை வெளியிடும் பொழுதும் இவங்க ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு தான் வெளியிட்டாங்க. அப்பொழுதும் நீங்க எதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கல. அப்பயும் உங்களுடைய தோழமை சுட்டுதல் கூட நடக்கல. ஆக மொத்தத்துல விசிகா எந்த அளவிலும் நீங்க வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கும் ஒரே காரணத்திற்காக உங்களுடைய அதிகாரத்திற்காக நீங்கள் பல சமரசங்களை செஞ்சிருக்கீங்க. ஆனா naam tamilar katchi எந்த இடத்திலும் சமரசங்களை செஞ்சுக்கல. நாங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறோம். நாங்க naam tamilar katchi பெரியாரை எதிர்ப்பதற்கும் பிஜேபி பெரியாரை எதிர்ப்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. அவர்கள் ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, மத கடவுள் மறுப்பு, இந்த மூன்று காரணத்திற்காக மட்டும்தான் பெரியார் எதிர்க்கிறாங்க. ஆனா நாங்க அது இல்லை. எங்களுடைய பெரியார் எதிர்ப்புங்கிறது அது இல்லை. ஆரம்ப காலகட்டத்துல naam tamilar katchi பெரியாரை ஆதரிச்சு தான் வந்துச்சு. பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றோம். பெரியாரை எதிர்ப்பதற்காக நான் கட்சி தொடங்கவில்லைன்னு எங்க அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகள்லேயே பேசியிருக்காங்க. அப்ப எந்த இடத்துல பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை வந்துச்சு அப்படின்னா, இப்ப சமீபத்துல இன்னைக்கு ரீசெண்டா அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை நீலாங்கரையில முற்றுகையிட்ட போது கூட எங்கள் நாடு பெரியார் நாடு அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பினாங்க. இந்த இடத்திற்கு நீங்கள் வந்து நிற்கும் போதுதான் பெரியாரை நாங்கள் எதிர்க்க வேண்டிய தேவை வருது. பெரியார் குறித்து நாங்கள் பேசும்பொழுது, பெரியாருடைய சர்க்கிள்களை நாங்கள் பேசும்போது, பெரியாருடைய சர்க்கிள்களை பேசக்கூடாது, பெரியாரை விமர்சிக்கக்கூடாது, பெரியாரை விமர்சித்த சங்கி, பெரியாரை விமர்சிச்ச ஆரிய கைகூலி, பெரியாரை விமர்சிச்சா நீங்க இந்துத்துவ அமைப்புக்கு வேலை செய்றீங்கன்னு சொல்லக்கூடிய நீங்கள், நாங்கள் எங்களுடைய தமிழ் தலைவர்களை மாப்போசியை, வஉசியை, கியா பி விஸ்வநாதம் அவர்களை, கக்கன் அவர்களை, காமராசர் அவர்களை, அயோத்திதாச பண்டிதரை, ரெட்டமலை சீனிவாசனை தூக்கிட்டு வரும்போதெல்லாம் அவர்களுடைய சர்க்கிள்களை பேசுறீங்க. அதே பெரியாருடைய சர்க்கிள்களை நாங்க பேசும்போது அதெல்லாம் இல்லைங்க அப்படின்றீங்க. சிங்கப்பூரை எப்படி லீ குவான் you ஒரு தேசமாக நகரமாக மாற்றினாரோ, ஒரு ஆகச்சிறந்த நகரமாக மாற்றினாரோ, அதுபோல பெரியார் தாங்க தமிழ்நாட்டை உருவாக்குனாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பெரியார் தாங்க தமிழ்ன்ற மொழியே உருவாக்குனாருன்ற அளவிற்கு நீங்கள் கட்டமைக்கிறீங்க. அந்த கட்டமைப்பு என்பது எங்களுடைய தமிழ் நிலத்தில் எங்களுடைய தமிழ் உணர்வுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ்நாட்டின் விடுதலைக்காக, சமூக சீர்திருத்தத்திற்காக போராடிய பலருடைய தியாகங்களை அனைத்தையும் மறைத்து பெரியார் என்ற ஒற்றை பிம்பத்தின் கீழே நீங்க கொண்டு வரீங்க. ஏன் இன்றைக்கும் ஆரிய எதிர்ப்பு செய்யறோம்? ஏன்னா தமிழ்நாட்டுல போராடக்கூடிய, தெற்கில் போராடக்கூடிய எல்லாருடைய வரலாறையும் மறைத்து அவர்கள் வடக்கில் போராடக்கூடியவர்களுடைய போராட்டங்களை மட்டுமே அடையாளப்படுத்துறாங்க. நேருவையும் காந்தியையும் மட்டுமே அடையாளப்படுத்துறாங்க சுதந்திர போராட்டம்னா. அதனாலதான் நம்ம ஆரியத்தை எதிர்க்கிறோம், அவங்க இருட்டடிப்பு செய்யறாங்கன்றாங்க. அதே தான் இன்றைக்கு பெரியாரை வைத்து நீங்கள் தமிழ் தலைவர்களை இருட்டடிப்பு செய்றீங்க. அதனாலதான் இந்த இடத்துல நாங்கள் பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை வருது. பெரியாரை எதிர்க்கக்கூடிய தேவை எங்கே எழுதுனா, பெரியார் எழுதக்கூடிய கருத்துக்களை விட பெரியாரியவாதிகள் பெரியாரை மிகைப்படுத்தப்பட்ட பிம்பமாக மாற்றும் போதுதான் பெரியாரை நம்ம அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிற தேவை வருது. தமிழ் தலைவர்கள் நீங்க பெரியாரை வைத்து மட்டுப்படுத்தும் போதுதான் பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை வருது. இந்த இடத்துலதான் நாங்கள் பெரியாரை எதிர்க்கிறோமே தவிர, இவர்கள் சொல்வது போல பிஜேபி போல கடவுள் மறுப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பிற்காக நாங்க பெரியாரை எதிர்க்க, பெரியாரே பல இடங்கள்ல இந்துத்துவ சக்திகள் இந்த மண்ணில் என்ன கோஷத்தை எழுப்பியிருக்கிறார்களோ அதற்கு ஆதரவாக, அதற்கு பயனடைகிற வகையில அதே போன்ற வார்த்தைகளை பெரியாரும் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதுல உடனே Rajiv Gandhi அவர்களும் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் இதுல ஐயநாதன் அவர்கள் கேட்கிறாங்க, நீங்க 10 நாள்ல இதெல்லாம் படிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஐயா, பெரியாரை வந்து naam tamilar katchi ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே விமர்சன பார்வையோடு தான் எடுத்துக்கிட்டோம். பெரியாரை தலைவர் என்று நாங்கள் எந்த இடத்துல இருக்கல, பெரியாரை வழிகாட்டினோம். naam tamilar கட்சியுடைய மேடைகளில் புதிதாக பெரியாரை எதிர்க்கல. பெரியார் மீது பல விமர்சனங்களை இதற்கு முன்பாகவும் naam tamilar katchi மேடைகளில் வைத்திருக்கிறோம். நான் பெரியாரை மட்டுமல்ல, ஐயா காமராசரை, ஐயா கக்கனை, எல்லா தலைவர்களையுமே naam tamilar katchi விமர்சன பார்வையோடு தான் இருக்குது. எல்லா தலைவர்களிடமும் சர்க்கிள்கள் இருக்கு. அந்த எல்லா தலைவர்களுடைய சர்க்கிள்களையும் தேவை ஏற்படி naam tamilar katchi பேசதான் செய்யுது. இதுல குறிப்பா பெரியார் மட்டும் பேசணும்னு இல்லை, நாங்கள் பெரியாரை பேசும்போது மட்டும்தான் இது மிகப்பெரிய எதிர்வினை ஆகுது அப்படிங்கிறது தான் எங்க சிக்கல். மற்ற எல்லா தலைவர்களையும் நாங்கள் புகழ்ந்து பேசும்போதெல்லாம் ஒரு சர்க்கிள்களை பேசி மட்டுப்படுத்துகிற நீங்கள் பெரியாருடைய சர்க்கிள்களை பேசும்பொழுது நீங்க அமைதியாக கடந்து போயிருந்தீங்கன்னா எங்க சிக்கலே இல்லை. இதுல இறுதியா என்ன சொல்றேன் அப்படின்னா, Rajiv Gandhi அவர்கள் நீ இது வாட்ஸ்அப் வந்து இது வாட்ஸ்அப் வந்து அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு முதல்ல நீங்க போய் ஐயா ஈவேரா அவர்களுடைய சிந்தனைகள், ஆனைமுத்து தொகுப்புகள், அதுபோக திராவிட பெரியார் களஞ்சியம் இருக்கக்கூடிய அந்த புத்தகம், இது எல்லாவற்றையும் நீங்கள் படித்து விட்டு பெரியாரை நன்கு படித்து விட்டு விவாதத்துக்கு வாங்க. தயவு செஞ்சு உட்காந்து விவாதத்தில் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காதீங்க. அண்ணன் Rajiv Gandhi அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு படிங்கனே. நன்றி.